ரமலான் நாளில் தானம் வழங்கியது குறித்த சர்ச்சைகளுக்கு ஒரு மாதம் கழித்து விளக்கமளித்து youtuber irfan மன்னிப்பு கேட்டிருக்கும் நிலையில் அதுவா அதுவும் பப்ளிசிட்டிக்கான ஸ்டண்ட் என்றே விமர்சிக்கப்படுகிறது.
சர்ச்சையெல்லாம் எங்களுக்கு சால்னா மாதிரி என கூறும் அளவுக்கு சர்ச்சை கடலில் டீப் ஸ்விம்மிங் போட்டுக் கொண்டிருப்பவர்தான் youtuber irfan. அவரை பிரபலமான யூடியூபர் என சொல்வதை விட ப்ராப்ளமான யூடியூபர் என சொல்வதுதான் தொக்காக இருக்கும். இவரது ப்ராப்ளங்களை வீடியோவாக எடுத்தால் ஆயிரம் எபிசோடை அசால்ட்டாக தாண்டும் அளவுக்கு ப்ராப்ளம் கண்டென்ட்டுகள் கொட்டி கிடக்கின்றன. கண்டென்ட்டுக்காக எந்த அளவுக்கும் கீழ்த்தரமாக இறங்கக்கூடியவர் என்பதற்கு பெற்ற குழந்தையின் பாலினத்தை வெளிப்படுத்தி கண்டென்ட் ஆக்கி irfan காசு பார்த்த சம்பவங்களே சாட்சி. இந்த நிலையில்தான் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு ஏழ்மையானவர்களுக்கு உதவி செய்கிறேன் என்ற பெயரில் சீப்பான பப்ளிசிட்டிக்காக சர்ச்சை youtuber irfan செய்த காரியம் மக்களை பெரும் கொந்தளிப்புக்கு ஆளாக்கியது. சொகுசு காரில் அமர்ந்து கொண்டு கார் விண்டோ வழியாக ஏழ்மையானவர்கள் மீது irfan காட்டிய அந்த கருணைதான் மக்களை கொதிப்படைய செய்தது. விளிம்பு நிலை மக்களின் அவல நிலையை மனைவியுடன் சேர்ந்து கேலி கிண்டல் செய்ததோடு அதுங்க இதுங்க என ஆடு மாடுகளைப் போல ஏழைகளை வர்ணித்த இர்ஃபானின் செயல் பெரும் கண்டனத்திற்கு உள்ளானது. உதவி என்ற போர்வையில் கண்டென்ட்டை உருவாக்கி அதை காசாக்க நினைத்து காரில் ஏறி வந்த இர்ஃபானுக்கு மக்களின் ஏழ்மையை விமர்சிக்க என்ன அருகதை உள்ளது என்றெல்லாம் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து தனது செயலுக்கு மன்னிப்பு கேட்டு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். பல கோடி மக்களின் கோபத்திற்கு ஆளான செயலுக்கு மன்னிப்பு கேட்க இவ்வளவு நாள் ஆச்சா என்ற நெட்டிசன்களின் கேள்விக்கும் அவரே பதிலளித்திருக்கிறார். அதாவது தனது செயலுக்கு எழுந்த எதிர்ப்பலைகளால் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் தற்போதுதான் தெளிவு பிறந்ததாகவும் விளக்கியிருக்கிறார். அதிலும் இந்த வீடியோவை பார்த்த பிறகேதான் செய்த தவறை நினைத்து ஃபீல் பண்ணியதாக irfan தனது மன்னிப்பு வீடியோவில் கூறியிருப்பதை பார்க்கும் போது ஏழை மக்களின் வறுமையை நையாண்டி செய்யும் வகையில் வீடியோவை எடிட் செய்ததே நீதானே என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. அதுவும் ஏழைகள் மீது அதுங்க இதுங்க என வகைப்படுத்திய தனது செயலுக்கு irfan கொடுத்த விளக்கம்தான் உச்சகட்டம். அது எங்கள் குடும்ப வழக்கம், ஒரு உரிமையில் பேசிட்டேன் என்ற விளக்கத்தை கேட்கும்போது ஏழைகள் மீது அவ்வளவு உரிமை உள்ளவர் ஏன் அவர்களை தனது வீட்டுக்கு அழைத்து விருந்து படைத்து உபசரித்து உதவியை வழங்கியிருக்கலாமே, ஏசி போட்ட சொகுசு காரில் அமர்ந்து கொண்டு விண்டோ வழியாக உதவியை நீட்டியது ஏன் என்ற கேள்வியே எழுகிறது.
சுமார் பதினாறு நிமிடங்கள் வரை நீளும் இர்ஃபானின் மன்னிப்பு வீடியோவில் அவர் மன்னிப்பு கேட்கும் போர்ஷன் என்னவோ சில நொடிகள்தான். மீதி மொத்தமும் அவரது செயலை இணையத்தில் வறுத்தெடுத்த ஹேட்டர்ஸ்களுக்கான பதிலடியாகவே உள்ளது. அதிலும் கடும் எதிர்ப்பு எழுந்ததால் தான் சர்ச்சை வீடியோவை irfan பிளாக் செய்ததாக பேசப்பட்ட நிலையில் அதை செய்தது நான் அல்ல, என் வீடியோக்களை கையாளும் டிவோ என்ற நிறுவனம்தான் என தன்னை விமர்சித்த ஹேட்டர்ஸ்களுக்கு irfan பதிலடி கொடுத்திருப்பதை பார்க்கும் போது செய்த தவறுக்கு கொஞ்சமும் மனம் வருந்தாத இர்ஃபானின் ஆணவத்தை காட்டுவதாக உள்ளது. அது மட்டுமின்றி irfan மீதான சர்ச்சை அடங்கிய நேரத்தில் மன்னிப்பு என்ற பேரில் ஹேட்டர்ஸ்களுக்கான பதிலடி வீடியோவை irfan வெளியிட்டிருப்பது பப்ளிசிட்டிக்கான ஸ்டண்ட் என்றே விமர்சிக்கப்படுகிறது. குழந்தையின் பாலினத்தை வெளிப்படுத்துவது சட்டப்படி குற்றம் என்ற நிலையில் அதை வீடியோ மூலம் பகிரங்கமாக்கிய irfan மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாதது அப்போதே பெரும் பேசுபொருளானது. அதை தாண்டியும் தன்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்ற அளவுக்கு irfan தனது சர்ச்சை சேட்டைகளை தொடர்ந்து வருவதற்கு பின்னால் யார் இருப்பதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இதை பார்த்தாலே விளங்கும்.